Hi friends, welcome to pretty family. நம்ம pretty ஃபேமிலியில் இன்றைக்கி ஒரு சூப்பரான டாப்பிக்கோடு தான் வந்திருக்கேன். இந்த டாபிக் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும். பிடிச்சிருந்துச்சுன்னா என்னுடைய சேனல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபுல் சப்போர்ட் பண்ணுங்கள். வீடியோவை எண்டிங் வரைக்கும் பாருங்கள். இந்த டாபிக் உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும். அதுவும் இல்லாமல் என்னுடைய கிச்சன் க்ளீனிங் தான் இன்றைக்கி உங்கள் கூட ஷேர் பண்ணியிருக்கேன். அதுவும் இல்லாமல் இன்றைக்கி ரெசிபி வீடியோவும் இருக்குது. கண்டிப்பாக மிஸ் பண்ணாமல் பாருங்கள். வீடியோவை எண்டிங் வரைக்கும் பாருங்கள். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, லேடிஸ் வந்து வேலைகள் செய்யும்போது எப்படியெல்லாம் நம்ம டைம் மேனேஜ்மெண்ட் பண்ணலாம், அதுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எப்போவுமே வந்து வீட்டு வேலைகள் செய்யும்போது வேலை வந்து நமக்கு ரொம்ப கஷ்டமாக தெரியும். ஸோ அந்த மாதிரி இல்லாமல் எப்படியெல்லாம் செஞ்சால், எந்த மாதிரியெல்லாம் செய்யும்போது நமக்கு டைம் மேனேஜ்மெண்ட் ஆகும், அதுதான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். எப்போவுமே வந்து ஒரு வேலையை செய்கிறோம் அப்படின்னா அந்த வேலைக்கு ஒரு ஷெட்யூல் மாதிரி நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா, ஒன் பை ஒன்னாக நம்ம ஒர்க் பண்ண ஆரம்பித்தோம் அப்படின்னா டக்குன்னு நம்ம வேலைகள் வந்து நமக்கு செஞ்ச மாதிரியே இருக்கும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எப்போவுமே வேலையை வந்து கஷ்டப்பட்டு செய்கிறதோட இஷ்டப்பட்டு செஞ்சுங்க அப்படின்னா அந்த வேலை வந்து ரொம்பவே ஈஸியாக போகும். ஏன்னா என்னுடைய அனுபவத்தில் கஷ்டப்பட்டு நான் செஞ்சேன் அப்படின்னா அந்த வேலை கண்டிப்பாக ஃப்ளாப் ஆகும். அதுவே நான் இஷ்டப்பட்டு செஞ்சேன்னு வச்சுக்கோங்களேன், அந்த வேலை வந்து ரொம்பவே சூப்பராக போகும். அந்த மாதிரி தான் நான் வந்து ஒரு ஒரு ஷெட்யூல் மாதிரி நான் ரெடி பண்ணி வச்சுப்பேன். இந்த வேலைக்கு அப்புறம் இந்த வேலை பார்க்கணும், இந்த வேலைக்கு அப்புறம் இந்த வேலை பார்க்கணும் அப்படின்றத வந்து நம்ம செட் பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு வேலை போகிறதே தெரியாது. எப்போவுமே வந்து ஒர்க்கிங் உமனாக இருக்கீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து காலையில் பரபரப்பரன்னு வேலை செஞ்சுட்டு லஞ்சு, டிஃபனு, டின்னர் எல்லாமே ரெடி பண்ணி வைக்கணும். ஏன்னா வந்து நைஸ் ஈவினிங் வந்து ரொம்ப டயர்டாக இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி நேரத்தில் எதுவுமே செஞ்சு சாப்பிட முடியாது. நம்ம வந்து வெளியே தான் வாங்கி சாப்பிட்ற மாதிரி வரும். அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் காலையிலே எல்லா ப்ரிப்பரேஷனும் பண்ணிட்டோம் அப்படின்னா நமக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். அதுவே ஒர்க்கிங் உமனாக இருக்கீங்க அப்படின்னா ஃபஸ்ட் மொதல் நாளே எல்லா வேலைகளும் நம்ம ப்ரிப்பேர் பண்ணி நைட்டுக்கே எல்லாம் ப்ரிப்பேர் பண்ணி வச்சுக்கணும். வச்சுட்டு அதே மாதிரி கிச்சனை நீட் பண்ணி தூங்கிட்டோம் அப்படின்னா காலையில் எழுந்திரிச்சு நம்ம வேலை செய்யும் போது பாதி வேலை முடிஞ்ச மாதிரி இருக்கும். ஆனால் ஒர்க்கிங் உமனை பொறுத்த வரைக்குமே எப்போவுமே வந்து வேலை செய்கிற மாதிரியே இருக்கும். ஏன்னா அவங்க வீட்லேயும் வேலை செய்யணும், வெளியே போயும் வேலை செய்யணும் அப்படின்னா பட்சத்தில் அவங்களுக்கு ரொம்பவே கஷ்டமாக தான் இருக்கும். அதுவே ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கீங்க அப்படின்னா அவங்களுக்கு கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுக்கிறதுக்கு டைம் இருக்கும். அதுவே சின்ன பிள்ளைங்க இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு சுத்தமாக டைமே இருக்காது. ஏன்னா சின்ன பிள்ளைங்களை பார்க்கணும், பால் டப்பாவை கழுவணும், பால் போட்டு கொடுக்கணும், குழந்தைக்கு எல்லாமே பார்த்துக்கணும். ஸோ குழந்தைங்களுக்கு கேர் பண்ணுறது ரொம்ப வந்து ஒரு பெரிய விஷயம் இப்போ இருக்கிற காலகட்டத்தில். அந்த காலகட்டத்தில் 18, 15 பிள்ளைங்க பெற்று வளர்த்து அது எப்படி தான் வளர்த்தாங்கன்னு நமக்கே தெரியாது. ஆனால் இப்போ இருக்கிற காலகட்டத்தில் ஒரு பிள்ளைய வளர்க்குறதுக்கே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அந்த மாதிரி சுச்சுவேஷனில் நம்ம வந்து டைம் மேனேஜ்மெண்ட் எப்படியெல்லாம் நம்ம பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் வந்து நம்ம சீக்கிரமாக எந்திரிக்கணும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் ஒர்க்கிங் உமனாக இருக்கீங்க அப்படின்னா அவங்க வந்து சீக்கிரமாக எந்திரிச்சிடுவாங்க. அதுவே வந்து இந்த ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறவங்க கொஞ்சம் காலையில் நேரம் கழித்து தான் எந்திரிப்பாங்க. அந்த மாதிரியெல்லாம் இல்லாமல் நம்ம சீக்கிரமாக காலையில் ஏர்லி மார்னிங்காக எழுந்திரிச்சிட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து ரொம்பவே சூப்பரான ஒரு டைம் வந்து மேனேஜ் ஆகும். காலையில் 5 மணிக்கு எந்திரிச்சு நான் என்ன பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஸ்கூல் பசங்க இப்போ வந்து ஸ்கூல் லீவ் இருந்தது. ஸோ இன்னிலேருந்து ஸ்கூல் ஆரம்பித்தாச்சு பசங்களுக்கு. ஸோ அதனால் காலையில் 5 மணிக்கு எந்திரிச்சோம் அப்படின்னா தொழுக ஆரம்பிச்சுட்டு, தொழுது முடிச்சிட்ட உடனே நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எல்லா வேலைகளும் நம்ம ஒன் பை ஒன்னாக செஞ்சுட்டே வந்தோம் அப்படின்னா அந்த வேலை போகிறதே தெரியாது. ப்ளஸ் வீடும் வந்து நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும். எப்போவுமே கிச்சனை க்ளீன் பண்ணும்போது நம்ம ரொம்ப கஷ்டப்பட்டு க்ளீன் பண்ணக்கூடாது. நம்ம வந்து ஒரு ஒரு பார்ட்டாக நம்ம க்ளீன் பண்ணோம் அப்படின்னா அது வந்து நமக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். நம்ம எல்லாத்தையும் நம்ம தூக்கி போட்டு நம்ம க்ளீன் பண்ணிகிட்டு இருந்தோம் அப்படின்னா அது வந்து நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஒரு ஒரு பார்ட்டாக ஒரு ஒரு டைமாக நம்ம க்ளீன் பண்ணோம் அப்படின்னா அந்த பார்ட் க்ளீன் ஆன உடனே மற்ற பார்ட்டை நம்ம க்ளீன் பண்ணணும். அந்த மாதிரியெல்லாம் பண்ணணும் அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு வந்து அந்த கஷ்டமே தெரியாது. அதே மாதிரி ஏதாச்சும் ஒரு நமக்கு பிடிச்ச மாதிரி ஒரு பாட்டை போட்டுட்டு நம்ம க்ளீன் பண்ண ஆரம்பித்தோம் அப்படின்னா நமக்கு டைம் போகிறதே தெரியாது. கூட வந்து நம்ம பசங்களை ஃப்ரீயாக இருந்தாங்க அப்படின்னா நம்ம பிள்ளைங்களை வந்து கூட சேர்த்து வச்சுக்கிட்டு நம்ம க்ளீன் பண்ண ஆரம்பித்தோன்னா நம்ம ஒரு வேலை செய்ய அவங்க ஒரு வேலை செய்ய நமக்கு வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்கும். லைஃப்பில் பெண்கள்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க வந்து நிறைய வேலைகள் செய்வாங்க. அதே மாதிரி ஆண்கள் வெளியே சம்பாதிக்கிற மாதிரி பெண்கள் வீட்டில் வந்து வேலையை செய்கிறாங்க. அவ்வளோதான் வித்தியாசம். பெண்கள் வந்து சும்மா இருக்காங்கன்னு சொல்லவே முடியாது. அவ்வளோ வேலைகள் வந்து பெண்களுக்கு இருக்கும். ப்ரஷ் பண்ணுறதுலேருந்து ஆரம்பிக்கிறது, அப்போத்துலேருந்து ஆரம்பிக்கிறது, கடைசியில் நைட்டுக்கு தூங்குற வரைக்கும் அவங்களுக்கு வேலையே வேலையாக தான் இருக்கும். சில பெண்கள் வந்து மதியத்தில் ரெஸ்ட் எடுப்பாங்க. சில பெண்கள் வந்து ஹாஃப்நூனில் தான் இந்த மாவு அரைக்கிற வேலையெல்லாம் வச்சுருப்பாங்க. மாவு அரைக்கிற வேலை, இஞ்சி பூண்டு அரைக்கிற வேலை, இந்த வேலையெல்லாம் ஹாஃப்நூனுக்கு மேலே தான் பண்ணுவாங்க. நான் எப்படி பண்ணுவேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் பிள்ளைங்களை ஸ்கூலுக்கு அனுப்பிச்சிட்டு, ஸ்கூலுக்கு அனுப்புகிற டென்ஷன் வந்து 6 மணிக்கே முடிஞ்சிடணும். 6லேருந்து 8 மணிக்குள்ளே எல்லா வேலையும் முடிச்சிடுவேன். முடிச்சுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீடு க்ளீன் பண்ண கண்டிப்பாக வந்து பிள்ளைங்க ஸ்கூலுக்கு போன பிறகு வீடு ஃபுல்லாக க்ளீன் பண்ணுறதுக்கு வரும். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் பிள்ளைங்க இருக்காங்க அப்படின்னா எடுத்த பொருள் எடுத்த இடத்துல வைக்கவே மாட்டாங்க. என் பசங்களும் அதே மாதிரி தான். எடுத்த பொருள் எடுத்த இடத்துல நம்ம வச்சுட்டோம்னாலே இப்போ இது பெரிய வேலையை வந்து நம்ம கம்மி பண்ணுற மாதிரி இருக்கும்.
என் பிள்ளைங்களும் எடுத்த பொருள் எடுத்த இடத்துல வைக்கவே மாட்டாங்க. அதே மாதிரி அங்கங்கங்க கிடக்கும். ஸோ அது எல்லாமே நீட் பண்ணணும். அப்புறம் வந்து பெட் க்ளீன் பண்ணணும். அதுக்கப்புறம் இருக்கிற பாத்திரத்தை எல்லாம் நீட் பண்ணி வைக்கணும். அதுக்கப்புறம் இருக்கிற துணியெல்லாம் வாஷிங் மிஷினில் போடணும். இவ்வளோ வேலைகள் வந்து வாயால் சொல்கிறது வந்து சும்மா இல்லை, செய்யும்போது தான் தெரியும் அந்த கஷ்டம் என்ன அப்படின்னு சொல்லி. நம்ம வந்து ஒரு ஒரு வேலையுமே இஷ்டமாக செஞ்சோம் அப்படின்னா அது வந்து கஷ்டம் இல்லாமல் தெரியும். அதுவே இல்லாமல் நம்ம கொஞ்சம் கஷ்டப்பட்டு நம்ம செய்ய ஆரம்பித்தோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், அந்த வேலை வந்து நமக்கு ரொம்ப கஷ்டமாக தெரியும். என்னடா இன்னைக்கு இந்த வேலை செய்யணுமா அப்படின்னு சொல்லி கஷ்டமாக இருக்கும். துணி மடிக்கிறதுலேருந்து, துணி துவைக்கிறதுலேருந்து, பாத்திரம் கழுவுறதுலேருந்து எல்லா வேலைகளும் நம்ம லேடிஸ் பார்க்கறதுனால தான் நம்ம வீடு வந்து ரொம்ப நீட் அண்ட் க்ளீனாக இருக்கும். பெண்கள் வந்து வீட்டை க்ளீனாக வச்சுக்கோங்க, ஆண்கள் வந்து வெளியே சம்பாதிக்கணும். அதுதான் வந்து நியதி இருக்கிற வந்து உண்மைகள். நம்மளுடைய இப்போ லைஃப் வந்து அப்படி தான் எல்லாருக்குமே போயிட்டுருக்கு. அதுவே வந்து ஒரு ஒர்க்கிங் உமன் இருக்காங்க அப்படின்னா அவங்க வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, காலையில் எழுந்திரிச்சு பரபரன்னு வேலை செய்வாங்க. அதுக்கு என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முந்தின நாளே காய்கறியெல்லாம் வாங்கி வச்சு முந்தின நாளே எல்லா வேலைகளும் செஞ்சு வச்சிட்டோம் அப்படின்னா அது வந்து அவங்களுக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதுவும் இல்லாமல் எல்லா எல்லா காய்கறியுமே கட் பண்ணி ஃப்ரிட்ஜுக்குள்ளே வச்சிட்டோம் அப்படின்னா அது வந்து ரொம்பவே ஈஸியாக இருக்கும். காலையில் எழுந்திரிச்சி டக்குன்னு பசங்களுக்கும் செஞ்சு கொடுத்துடலாம். அவங்களும் வந்து லஞ்சுக்கு ப்ரிப்பேர் பண்ணிவிட்டு ஆஃபீஸ்க்கு கிளம்பலாம். ஹவுஸ் ஒய்ஃபை பொறுத்த வரைக்கும் வீடை வந்து எப்போவுமே க்ளீன் பண்ணி வச்சுருப்பாங்க. அதுவே வந்து ஒர்க்கிங் உமனாக இருக்கீங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து டைம் கிடைக்காது. ஸோ அதனால் அவங்க வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு தான் அவங்க வந்து வீக்லி ஒன்ஸ் வந்து எல்லாமே வீடெல்லாம் க்ளீன் பண்ணுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்க கண்டிப்பாக அவங்கனால முடியாது. ஸோ அவங்க என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வீட்டில் வந்து பொருட்கள் வந்து கம்மியாக வச்சுக்கணும். இப்போ நம்ம ஒரு பீரோ வச்சுருக்கோம் அப்படின்னா அந்த ஒரு பீரோலேயே வந்து அரேஞ்ச் பண்ணுற மாதிரி வச்சுக்கணும். அதே மாதிரி வீட்டில் பொருட்கள் கம்மியாக இருந்துச்சு அப்படின்னாவே அது வந்து நம்ம மெயின்டெனன்ஸ் பண்ணுறது கொஞ்சம் கம்மியாகவே இருக்கும். அதுவே வந்து வெளியே போய் ஒர்க் பண்ணிவிட்டு வீட்டுக்கு வந்து ரொம்ப கஷ்டப்பட்டு திரும்பி நைட்டுக்கு சமைக்கணும். பிள்ளைங்க இருந்தாங்க அப்படின்னா அவங்களுக்கு ஹோம் ஒர்க்கு, அவங்களுக்கு வந்து ஏதாச்சும் லஞ்ச் ப்ரிப்பேர் பண்ணி இது ப்ரிப்பேர் பண்ணுறதுக்காக யோசிக்கணும். ஸோ இதெல்லாம் வந்து கண்டிப்பாக லேடிஸ்க்கு வந்து ரொம்ப கஷ்டமான ஒரு விஷயம். வீட்டையும் பார்த்துக்கணும், ஹஸ்பண்டையும் பார்த்துக்கணும், பிள்ளைங்களையும் பார்த்துக்கணும், வீட்டில் வயசானவங்களாக இருந்தால் அவங்களையும் பார்த்துக்கணும். இவ்வளோ வேலைகள் வந்து பெண்கள் பார்க்குறாங்க. ஸோ ஒரே வார்த்தையில் என்ன பண்ணுற, நீ சும்மா தானே இருக்க அப்படின்னு சொல்லி கேட்டுடுறாங்க. ஸோ அந்த வார்த்தைகள் எல்லாமே வந்து லேடிஸ்க்கு வந்து ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஸோ அதனால் வந்து மந்த்லி நம்ம ஏதாச்சும் ஒரு சம்பாதிச்சோம் அப்படின்னா வச்சுக்கோங்களேன், நமக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வீட்டு வேலைகளை முடிச்சுட்டு நம்ம வந்து இருக்கிற வேலையை இருக்கிற மீதி நேரத்தில் நம்ம ஏதாச்சும் ஒரு மாதத்துக்கு ஒரு 10,000மோ 20,000மோ நம்ம சம்பாதிச்சோம் அப்படின்னா அது வந்து நமக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
ஒர்க்கிங் உமனாக இருக்கீங்க அப்படின்னா வெளியே போய் சம்பாதிக்கிறதுனால அவங்க கையில் 4 காசு இருக்கும். அதுவே ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்து கண்டிப்பாக இந்த ரீசார்ஜ் செய்யறதுக்கு, அப்புறம் வந்து அவங்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்கிறதுக்கு இதுக்கெல்லாம் காசு தேவைப்படும். ஸோ அதனால் வந்து ஏதாச்சும் ஒரு மந்த்லி ஏர்னிங் பண்ணுற மாதிரி பார்த்துக்கிட்டோம் அப்படின்னா நமக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வீட்டை வந்து எப்படி நீட்டாக மெயின்டைன் பண்ணுறது அப்படின்னு சொல்லி சில ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் கேட்டிருந்தீங்க, சில சிஸ்டர்ஸ் கேட்டிருந்தாங்க. வீட்டை மெயின்டைன் பண்ணுறதுக்கு எந்த ஒரு கஷ்டமும் இல்லைங்க. எப்படி அப்படின்னு பார்த்தீங்கன்னா, காலையில் எந்திரிக்கிறது நம்ம சீக்கிரமாக எந்திரிச்சாவே போதும். அது வந்து நமக்கு பாதி வேலையை வந்து மிச்சம் பண்ணி கொடுத்துரும். பிள்ளைங்களையும் பார்த்துக்கலாம், குக்கிங்கும் பார்த்துக்கலாம், அதுக்கப்புறம் வீட்டையும் நீட் பண்ணிக்கலாம். காலையில் எந்திரிக்கிறது நேரமாக எந்திரிக்காமல் லேட்டாக எந்திரிச்சோம் அப்படின்னா அன்னைக்கு போகிற நாட்களை பார்த்துக்கோங்க. அதே மாதிரி நம்ம சீக்கிரமாக எந்திரிச்சு வேலை செய்கிறது அதையும் நீங்கள் வந்து நோட் பண்ணிக்கோங்க. இது நீங்கள் நோட் பண்ணிங்கனாவே உங்களுக்கு புரியும் நமக்கு எது பெஸ்ட்டாக இருக்குது அப்படின்னு தோணுதோ அதை நம்ம ஆரம்பிக்கலாம். நான் வந்து காலையில் சீக்கிரமாக எந்திரிக்கிறதுனால என்னுடைய வேலைகள் வந்து டக்கு டக்குன்னு முடிச்சிடும். முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நான் கொஞ்சம் நேரம் ரெஸ்ட் எடுத்துப்பேன். அதுக்கப்புறம் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு அதுக்கப்புறம் மீதி வந்து நான் எங்களுக்கான குக்கிங் நான் செய்ய ஆரம்பிச்சிடுவேன். பசங்களுக்கு ஒரு குக்கிங் செய்வேன், அதுக்கப்புறம் எங்களுக்கு உண்டான ஒரு குக்கிங் செய்வேன். ஸோ அந்த மாதிரி தான் ரெண்டு ரெண்டு குக்கிங் போயிட்டுருக்கு. இப்போ வரைக்கும் அதே மாதிரி தான் போயிட்டுருக்கு. காலையில் பசங்களுக்கு 6 மணிலேருந்து அவங்களுக்கு 8க்குள்ளே எல்லா வேலையும் முடிச்சுட்டு, பசங்க மூணு பெண் பிள்ளைங்க அப்படின்றதுனால அவங்களுக்கு வந்து ஜடை போடுறது, ஸோ அந்த மாதிரி வேலைகள் எல்லாம் பார்ப்பேன். அதுக்கப்புறம் வந்து மீதி இருக்கிற வேலைகள் பெட்டை க்ளீன் பண்ணுறது, அப்புறம் வந்து இருக்கிற மீதி வேலைகள் எல்லாம் பார்ப்பேன். அப்போ வந்து நமக்கு வீடு க்ளீனாகவும் இருக்கும். அப்புறமா வீட்டுக்கு வந்து மாப் போடாமல் இருக்கவே முடியாது. ஃபுல்லாக ஒயிட் டைல்ஸ் இருக்கிறதுனால மாப் போட்டால் மட்டும் தான் வீடு வந்து க்ளீனாக தெரியும். ஸோ அதனால் வந்து இந்த வேலைகள் எல்லாம் பார்க்கறதுனால நமக்கு வந்து கொஞ்சம் டயர்ட்னஸ் ஆகும். ஸோ நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம ஹெல்த்தையும் நம்ம கேர் பண்ணுற மாதிரி வரும். நம்ம வந்து சும்மா இல்லாமல் ஏதாச்சும் ஒரு ஹெல்த்தியான ஃபுட்ஸ் வந்து எடுத்துக்கணும். இந்த முருங்கைக்கீரை வந்து ஜூஸ் போட்டு குடிக்கணும், முருங்கைக்கீரை சூப் போட்டு குடிக்கலாம், கேரட்டு வெஜிடபிள் சூப் போட்டு குடிக்கலாம். இந்த மாதிரியெல்லாம் நம்ம குடித்தோம் அப்படின்னா நம்ம கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கும். ஈவினிங் பிள்ளைங்க ஸ்கூல்லேருந்து வராங்க அப்படின்னா அவங்களுக்கும் நம்ம ஏதாச்சும் ஒரு ஹெல்த்தியான ஒரு ஜூஸ் போட்டு கொடுத்தோம் அப்படின்னா அவங்களும் ஹெல்த்தியாக இருப்பாங்க. ஆக மொத்தம் ஃபேமிலியே ஹெல்த்தியாக இருந்தாங்க அப்படின்னா ரொம்ப சந்தோஷமாக போகும். இந்த மாதிரி எல்லாம் நம்ம செஞ்சிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய லைஃப் வந்து ரொம்பவே ஸ்மூகமாக போகும். அதுவும் இல்லாமல் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். லைஃப்பில் நிறைய ஏற்றத்தாழ்வுகள் கண்டிப்பாக வரும். சம்டைம்ஸ் வந்து நம்மளால் ஒரு பொருட்கள் யோசிக்கிற பொருட்கள் வாங்க முடியும், சம்டைம்ஸ் யோசிக்கிற பொருட்கள் வாங்கவே முடியாது. அந்த மாதிரி நேரத்தில் நம்ம வந்து ஒரு 2-3 காசு சம்பாதிச்சு நம்ம கையில் வச்சுருந்தோம் அப்படின்னா நம்ம தேவைகளை நம்மளே பூர்த்தி பண்ணிக்கலாம். இந்த மாதிரி சூப்பரான வீடியோஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா கண்டிப்பாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். என்னுடைய வீடியோஸ் எல்லாம் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணீங்க அப்படின்னா மட்டும்தான் எனக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட்டு வீடியோ போடுறதுக்கு. இந்த மாதிரி வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்னா என்னுடைய சேனல் லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபுல் சப்போர்ட் பண்ணுங்கள். நீங்கள் கமெண்ட் பண்ணிங்கன்னா எனக்கு ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். வீடியோட எண்டிங்க்கு வந்தாச்சு. இன்றைக்கி என்னுடைய க்ளீனிங் ஒர்க் எல்லாம் உங்கள் கூட ஷேர் பண்ணியிருந்தேன். குக்கிங்கும் ஷேர் பண்ணியிருந்தேன். எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்துச்சின்னா ஒரே ஒரு ஹார்ட் கொடுங்க. என்னுடைய வீடியோஸ்க்கு லைக் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.